வணக்கம். செல்வகுமாரின் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. 2025 டிசம்பர் 24 புதன்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. இலங்கைக்கு 28ஆம் தேதி வரை எங்கே மழை பெய்ய போகிறது? 29, 30, 31ஆம் தேதி இலங்கைக்கு கன மிக கனமழை, அதிக கனமழை எல்லாம் இருக்கிறது. அது எங்கே அமைய போகிறது? இவையெல்லாம் இதுல பார்ப்போம். மேலும் ஜனவரியில தான் நிறைய மழை இருக்கு. பிப்ரவரி 15 வரை மழை இருக்கிறது. பிப்ரவரி 15 வரை தொடர்ந்து முன்னெச்சரிக்கை தேவை என்பதையும், நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கக்கூடிய இடங்களுக்கு மீண்டும் குடி அமருதலை சற்று பிப்ரவரி 15 வரை ஒத்தி வைக்குமாறும், ஆபத்தில்லாத இடங்களில் குடியிருக்கலாம், ஆய்வு மேற்கொண்டு வெடிப்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய இடங்கள்ல மீண்டும் மழைக்கு வாய்ப்பு அமையும் பொழுது நிலச்சரிவு ஏற்படலாம். அதே போல அணைகளுக்கு மேலும் நீர்வரத்தை கொடுக்கும் மழைப்பொழிவுகள் இருக்கிறது. இதனால ஆற்றங்கரையோர பகுதிகளில் அணைகள் நீர் திறக்கப்படும் பொழுது வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தலாம். இந்த ரெண்டு ஆபத்து இலங்கைக்கு தொடர்ந்து இருக்கிறது. அதன் அடிப்படையில் இன்றைக்கு மழை எங்கே பெய்யும் என்பதை பார்ப்போம். இன்றைக்கு வானம் மேகம் சூழ்ந்து காணப்படும். இன்றிலிருந்தே இதுவரை மேகம் இல்லாத தெளிவான வானிலை குளிரை மட்டும் கொடுத்திருந்தது. இன்றிலிருந்து படிப்படியாக மேகமூட்டங்கள் ஏற்படும். இதுல மழையை பொறுத்த வரைக்கும் உறுதியான மழைப்பிடிப்பை பொறுத்த வரைக்கும் கண்டிக்கு தெற்கே மழை வாய்ப்பு உறுதியாக தெரிகிறது. அதாவது சரியா சொல்ல போனால் காலி ஹம்மந்தோட்டா இடைப்பட்ட பகுதியில், அதற்கு உள்ளே பார்த்தீங்கன்னா கண்டி வரைக்கும் இடைப்பட்ட பகுதி, அதாவது இலங்கையோட ரத்னபுரா, டேனியா மற்றும் காலி ஹம்மந்தோட்டா இடைப்பட்ட பகுதி. இங்க ஹம்மந்தோட்டாவுக்கும் இருக்காது, காலிக்கும் பெருசா இருக்காது. அதற்கு உள்ளே டேனியா மற்றும் ரத்னபுரா, கண்டிக்கு தெற்கே, பதுல்லாவிற்கு தெற்கே உள்ள பகுதிகள் மழைப்பொழிவை கொடுக்கும். இது அப்படியே உள்ளேயும் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். ரைட். இன்றைக்கு 24ஆம் தேதி இப்படி. 25ஆம் தேதி எங்கே மழைப்பொழிவுன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பரப்பில கூடும், கொஞ்சம் வடக்கே, அதாவது அனுராதபுரம் வரைக்கும் உள்ளே ஆங்காங்கே ஒரு சில இடங்கள்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இப்ப பெய்கிற மழை எல்லாமே உள்ளதான் கொடுக்கும். வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு நிகழ்வு வரும்பொழுதுதான் இப்ப மேகமூட்டங்களை தான் கொடுக்கும் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு. இருந்த போதிலும் வரக்கூடிய 26ஆம் தேதி வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு மழை தெரிகிறது. முல்லைத்தீவு, ஆனா பாதிக்கிற மழை இல்லை, மிரட்டு மழை. திரிகோணமலை, வவுனியா, அனுராதபுரம் இங்கெல்லாம் வரக்கூடிய 26ஆம் தேதி நல்ல மழை தெரியுது.
ஆங்காங்கே ஆங்காங்கே. உறுதியாக தென்னிலங்கைக்கு தான் தெரிகிறது கொஞ்சம் கூடுதலா. சரி, 27ஆம் தேதி இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்புல வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு மழை தெரிகிறது. 28ஆம் தேதி இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பு. ஆனால் இதெல்லாம் சும்மா சாதாரண மிரட்டல் தான். மழைனா 29லிருந்து கனமழை காத்திருக்கிறது இலங்கையின் ஒட்டுமொத்த பகுதிக்கும். யாழ்ப்பாணம் முதல் பனாமா வரைக்கும், அதாவது கல்முனை வரைக்கும் உள்ள பகுதிகள் நல்ல மழை இருக்கு. வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு தான் இந்த 29ஆம் தேதி மழை தொடக்கம் வலுவாக இருக்கும். முல்லைத்தீவு, திரிகோணமலை மற்றும் பட்டிகோலா இந்த பகுதிகள் கனமழை இருக்கு. அம்பாறை, அம்பாறைக்கு வடக்கே உள்பகுதி அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை இருக்கு. கண்டி, அனுராதபுரம், வவுனியா, தலைமன்னார் கூட, புத்தளம் கூட மழை வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதிக மழை என்பது யாழ்ப்பாணம் காங்கேசன்துறைக்கு தெற்கே உள்ள முல்லைத்தீவு, திரிகோணமலை, பட்டிகோலா, அம்பாறை, அனுராதபுரத்திற்கு கிழக்கே மற்றும் கண்டிக்கு கிழக்கே, பதுல்லாவிற்கு கிழக்கே உள்ள பகுதிகள். கிழக்கு மாகாணங்கள் 29ஆம் தேதி கனமழை காத்திருக்கு. சரி, 30ஆம் தேதி இன்னும் மழைப்பொழிவோட அளவு கூடும். 30ஆம் தேதியும் 31ஆம் தேதி இன்னும் கூடியிருக்கும் கண்டிப்பா. 30, 31 கண்டிப்பா மழைப்பொழிவோட அளவு கூடியிருக்கும். பெரும்பாலும் இந்த சுற்றின் மழைப்பொழிவு கிழக்கு மாகாணங்கள் அதிகமாக இருக்கும். ஆனால் 29ஐ விட 30, 31 பரவலான மழைப்பொழிவு ஒட்டுமொத்த இலங்கைக்கு இருக்கு. இலங்கையின் ஒட்டுமொத்த இலங்கைக்கு பேசுபொருளாக போகிறது, மிரட்டலை கொடுக்க போகிறது. கடும் உச்சபட்ச ஒரு பீதியையும் அச்சத்தையும் இந்த மழைப்பொழிவு வந்து இலங்கைக்கு ஏற்படுத்தும். அதாவது மழை வருகிறது, நிகழ்வு வருகிறது என்று ஒரு பெரிய மிரட்டலோடு வரும். ஆனால் கடக்காமல் அப்படியே இருந்து நீடித்து நின்ற மழைப்பொழிவை 2-3 நாட்கள் கொடுத்துவிட்டு 29, 30, 31 கொடுத்துருச்சு, கொடுத்துட்டு விலகிடும். 1ஆம் தேதியும் மழை இருக்கும். இருந்தாலும் 30, 31 தான் பெரும்பாலான மழை பொழியும். 1ஆம் தேதியும் மழை இருக்கும். ஆனால் 30, 31 உச்சபட்ச மழைப்பொழிவை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒட்டுமொத்த எல்லா மாகாணங்களுக்கும் உண்டு. இந்த கோட்டை மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளும் கொஞ்சம் குறைவா இருக்கும். வடக்கு கிழக்கு மாகாணங்கள் முதலிடத்தை பிடிக்கும். கண்டிப்பாக எல்லா தமிழர் பகுதிகளுக்குமே ஒரு அச்சுறுத்தல் மழை. ஆனால் இப்ப பெரிதாக பார்க்கும் பொழுது தமிழர் பகுதிகளுக்கு வந்து நிலச்சரிவு இல்லை. ஆனால் நிலச்சரிவு ஏற்பட்ட இடம் பெரும்பாலும் தமிழர் பகுதிகளுக்கு நிலச்சரிவு இருந்துச்சு. ஆனால் மலைப்பகுதிகளில் பெரும்பாலும் வடக்கு கிழக்கு மாகாணங்களை விட கண்டி சுற்றுவட்டார பகுதிக்கு கடந்த முறை பாதிப்பு ஏற்படுத்தியது. இந்த முறை, அதாவது கடந்த சில நாட்களுக்கு முன்பு 2 நாள் பெய்த மழை 37 சென்டிமீட்டர் பெய்தது 2 நாள்லேயே. அந்த மழைப்பொழிவு இப்பொழுதும் இருக்கு. ஆனால் அது ஒரு 20-25 சென்டிமீட்டர் வரைக்கும் போகலாம்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த வரக்கூடிய அந்த 30, 31 2 நாளும் 29, 30, 31 இந்த 3 நாள்ல வடக்கு கிழக்கு மாகாணங்கள்ல அதே போல 25-30 சென்டிமீட்டர் பெய்யலாம். 25-30 சென்டிமீட்டர் பெய்யலாம். ஆனால் நாம வந்து பெய்யலாம்னு ஒரு முன்னெச்சரிக்கையோடு இருக்கணுமே தவிர அது கூடுதல் குறைவாக கூட இருக்கலாம். நம்ம வந்து 25 சென்டிமீட்டருக்கு முன்னெச்சரிக்கை கூட இருக்கணும். மழை பகுதிகளில், வெடிப்பு ஏற்பட்டிருக்கூடிய பகுதிகளில், அதே போல் ஆற்றங்கரைகளில் 30 சென்டிமீட்டர் மழை பெஞ்சால் அணைகள் நீர் திறக்கப்படும். அப்போ ஆற்றங்கரைகளுக்கு வெள்ள ஆபத்து இருக்கிறது என்பதையும் நீங்கள் உணர்ந்திருக்க வேண்டும். அங்கே நம்ம முன்னெச்சரிக்கை தேவையான நாள், மழைக்காக முன்னெச்சரிக்கை தேவையான நாள் 29, 30, 31. ஆற்றிலிருந்து நீர் திறப்பு நாள் காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய நாள் 29, 30, 31 பெய்யக்கூடிய மழை 31, 1, 2, 3 தேதிகளில் வெள்ளமாக மாறும். எங்க அணைகள் நீர் திறப்பின் காரணமாக அணைகள் கடலுக்கு பாயக்கூடிய அணைகளிலிருந்து நீர் கடலுக்கு பாயக்கூடிய வழித்தடங்கள்ல வரக்கூடிய 31 டிசம்பர் மற்றும் 1, 2, 3 தேதிகளில் மழை பொழிவு நாள் 29, 30, 31, நீர் திறக்கப்படக்கூடிய நாள் 31, 1, 2, 3. தெரியுங்களா? 31 திறப்பாங்க, 30 கூட திறக்கலாம், 31 கூட திறக்கலாம். ஆனால் அது வந்து ஆரம்பம் 31 அணைக்கு அருகில் உள்ள பகுதிகளுக்கு பாதிக்கும். பிறகு 1, 2, 3 தொகுதி வரைக்கும் கடலோரம் வரைக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். ஆகவே அணை நீர் திறக்கப்படுவதனால் ஏற்படக்கூடிய வெள்ள பாதிப்புக்கும் மழை பொழிவின் காரணமாக வெடிப்புக்குள் தண்ணீர் புகும் பொழுது நிலச்சரிவை வெடிப்பு ஏற்படக்கூடிய இடங்களில் ஏற்படுத்தும் என்கின்ற முன்னெச்சரிக்கை தான் இப்பொழுது நமக்கு தேவை. அடுத்தபடியா இதோட மழை முடியுமான இல்லை, வந்து 2-3 நாள் மழை பொழிவை கொடுத்துட்டு மீண்டும் அந்த நிகழ்வு சற்று விலகி மேலும் ஒரு நிகழ்வோட இணைந்து தீவிரமடைந்து 5ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 5ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரை. பிறகு ஒரு 2-3 நாள் இடைவெளி கொடுத்து மீண்டும் 10ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி ஜனவரி வரைக்கும் இருக்கு. அதுல 2-2 நாள் இடைவெளி கொடுக்கும். அது 10, 11, 12 மழை பொழிவை கொடுக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருவேளை 10 வந்து 11ஆ இருந்துச்சுன்னா 11, 12, 13 மாறும். ஒருவேளை அது ஒரு நாள் லேட் ஆயிடுச்சுன்னா 13, 14, 15 மாறும். ஆகவே மழைப்பொழிவு பொங்கலுக்கு வாய்ப்பு இருக்கு, பொங்கலுக்கு இடைவெளி கொடுக்கவும் வாய்ப்பு இருக்கு. எது எப்படியோ 3 நாள் மழை, 2 நாள் இடைவெளி, மீண்டும் 3 நாள் மழை, 2 நாள் இடைவெளி, மீண்டும் 3 நாள் மழை, 2 நாள் இடைவெளி. அப்ப எத்தனை நாள்? 15 நாள். எப்பயிலிருந்து? 10ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரை ஒரு 15 நாள், 3 நிகழ்வுகள், 2-2 நாள் இடைவெளி கொடுத்து. சரி, 2 நாள் தமிழ்நாட்டுக்கு தான் இடைவெளி, இலங்கைக்கு பெருசா இடைவெளி இருக்காது. தூறல், சாரல், மேகமூட்டம் எல்லாமே இருக்கும். மிதமான மழை, லேசான மழை எங்கோ ஒரு இடத்துல இலங்கையில மழை ஜனவரியில இருந்து கொண்டுதான் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பிப்ரவரியில தென் இலங்கையில கண்டிப்பா மழை இருக்கும், தென்கிழக்கு இலங்கையிலையும் மழை இருக்கும். ஆக கண்டிப்பா பிப்ரவரி 15 வரை முன்னெச்சரிக்கை தேவை என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஏற்கனவே பெய்த பெருமழை பொழிவு, வெள்ளப்பொழிவு, நிலச்சரிவு இருக்காது. இப்ப சிறுமழை பெய்தாலும் அணை நிரம்பி இருக்கிற காரணத்தினால வெள்ளம் வெடிப்பு ஏற்படுத்தக்கூடிய இடங்களில் நிலச்சரிவு ஆபத்து இருக்கிறது என்பதை மட்டும் உணர வேண்டும். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.